வந்து குத்துற மாதிரி அங்கங்க வந்து செட் பண்ணி இங்க வந்து எல்லா மக்களும். அது மட்டும் இல்லாம இங்க Riyadh ல வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து மேட்ச் வந்து நடந்துட்டு இருக்கு. மக்களே, நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, ஸோ நம்ம வந்து Riyadh ல தான் நம்ம இருக்கோம். ஸோ இங்கே Riyadh ல வந்து Riyadh சீசன் சொல்லக்கூடிய ஒரு யூரோப் ஸ்டைலில் வந்து இங்கே ஒரு செட் மாதிரி வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்மெல்லாம் யூடியூப் இன்ஸ்டால வந்து பார்த்துருப்போம், ஒரு வந்து யூஎஸ் செட்டப்பில் கூட வந்து இந்த கண்ணாடி மிரர் மாதிரி லைட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக வந்து இங்கே செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ அங்கே போயிட்டு வந்து என்னென்ன இருக்குது, ஸோ என்ட்ரிக்கான காசு வாங்குறாங்களா, ஸோ அது வந்து ஒர்த்தா ஃபேமிலி போகிறதுக்கு அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, நம்மளும் Riyadh மலாஸ்லேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு மினிட்ல வந்து நம்ம இந்த பொலிவேட் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் ஆயிட்டோம். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இங்கே எல்லா மக்களுமே வந்து அதிகமான மக்கள் வந்து நம்ம பார்க்க முடியுது. கூட்டம் கூட்டமாக வந்து இங்கே வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து என்ட்ரன்ஸுக்கு வந்து காசு வந்து இங்கே பே பண்ணி தான் வந்து உள்ளே போய்கிட்டு இருந்தாங்க. பட் நம்ம போன டயத்தில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளும் வந்து உள்ளக்க என்ட்ரன்ஸில் வந்து ஃபுல்லாக அங்கே செக் பண்ணிட்டு நம்மளை வந்து உள்ளே விட்டுட்டாங்க. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா சும்மா வேற லெவலில் வந்து இங்கே செட்டப் எல்லாம் பயங்கரமாக வந்து செட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் Riyadh அப்படின்னே சொல்லலாம். அதாவது Riyadh சிட்டியை தாண்டி வந்து ஒரு ஒதுக்குப்புறத்துல தான் வந்து இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு மிரரை வந்து செட் பண்ணி அதில் டிஸ்பிளே வந்து லைட்டை வந்து செட் பண்ணி ஒன்று ஒன்றா வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் உள்ளக்க வந்து நம்ம வந்து ப்ளே பண்ணி ஏதாவது விளையாடுறதுக்கு கூட என்ன செய்கிறாங்கன்னா காசு பே பண்ணி விளையாடுற மாதிரி அங்கங்கே வந்து ஒவ்வொரு செட்டப் மாதிரி வந்து இங்கே செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பங்கூஸ் வந்து நம்மளால் இங்கே பார்க்கவே முடியல, பச்சைகளை தான் வந்து இங்கே அதிகமாக பார்க்க முடியுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சவுதி மக்களே விட வந்து இங்கே பச்சைகளும் இந்த பருது, அதாவது மிஸ்ரிக்காரன் தான் வந்து இங்கே ரொம்ப அதிகமாகவே வந்து இங்கே இருக்காங்க. ஸோ இவங்களை தான் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக வந்து இவங்களுக்கே வந்து செட் பண்ண மாதிரி தான் வந்து இந்த இடமே அப்படி இருக்குது போல. ஸோ அந்த அளவுக்கு வந்து மிஸ்ரியும் பச்சைகளோட கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இங்கே வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. நம்மளும் மெது மெதுவாக உள்ளக்க வந்து நடந்து போக ஆரம்பிச்சோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கிரௌண்டில் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு செட்டப்பை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளால வந்து போய் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு கூட நம்மளால வந்து போக முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய டிஸ்டன்ஸ்ல தான் வந்து இடத்தை வந்து இவங்க செட் பண்ணியிருக்காங்க. உள்ளக்க பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிட்டு வந்து அந்த ஒரு பாக்ஸரை வந்து குத்துற மாதிரி அங்கங்க வந்து செட் பண்ணி இங்க வந்து எல்லா மக்களும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்க Riyadh ல வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து மேட்ச் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ எங்கடா எவனையா ஒருத்தனை வந்து அண்டர்டேக்கரையோ ஜான்சினியோ பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கங்க சுத்தி சுத்தி பார்த்தேன். பட் இங்க டிஸ்பிளேல வந்து ஒரு பொம்மை மேட்ச் தான் வந்து இங்க ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்டு சொன்னா. ஸோ நம்ம உள்ள போறதுக்கு வந்து காசு பே பண்ணணும் அப்படிங்கிறனால வந்து வெளியே நின்று பார்த்துட்டு அங்கிருந்து நகர ஆரம்பிச்சிட்டோம். மக்களே, உள்ளக்க பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்த வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஸோ எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும்.
அதனால நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு வந்து அங்கே இருக்கிற இடத்துல உள்ள எல்லா இடத்தையும் வந்து ஓரளவு விசிட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபேமிலிக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து இந்த பிளேஸ் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சும்மா அப்படி போனீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து விசிட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடலாம். பெரிய அளவுக்கு ஒர்த்தான பிளேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இங்கெல்லாம் போயிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க எங்களே மாதிரி. அது மட்டும் இல்லாமல் உள்ளக்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செக்யூரிட்டியோ எந்த ஒரு போலீஸையும் நம்மளால் வந்து பார்க்க முடியல. என்ன கேட்டால் ஃபேமிலியை நீங்கள் போயிட்டு அங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதை விட வேறு ஏதாவது லொக்கேஷனுக்கு போயிட்டு ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த இடத்துக்கு வந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ மக்களே, நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. சலாம் மக்களே.